ஏற்காடு மலர் கண்காட்சி மேலும் ஐந்து நாட்கள் நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்திருப்பதால் மேலும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய வகையில் ஐந்து நாட்கள் நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலதிக விரிவான விவரங்களுக்கு செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், விவரங்கள்.
அதாவது ஏற்காட்டின் அந்த மலர் நாற்பத்தி ஏழாவது மலர் கண்காட்சி என்பது கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கியது. அன்றிலிருந்து இரண்டு நாட்கள் மழை பெய்ததின் காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகை என்பது குறைவாக இருந்தது. ஆனால் மழை தற்போது விட்ட நிலையில் நேற்றிலிருந்தே மக்கள் கூட்டம் என்பது அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக இன்று சனிக்கிழமை என்பதால் ஏற்காட்டிற்கு வரக்கூடிய இந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதாவது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மட்டுமல்லாமல் கேரளா, அதே போல பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இதன் காரணமாக ஏற்காட்டில் ஒரு அதாவது வாகன நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏராளமான கார்கள் மற்றும் வேன்கள் வந்ததின் காரணமாக ஒரு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஏற்காட்டிலிருந்து செல்லும் வாகனங்கள் அனைத்தும், கீழே இறங்கக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் குப்பனூர் வழியாக இறங்க தற்போது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் சற்று வாகன நெரிசல் குறைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏற்காட்டிற்கு வரக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த மலர் கண்காட்சி, அதே போல பல்வேறு நிகழ்ச்சிகள் நடை நடத்தப்படுவதால் வரக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகள் வெகுவாக மகிழ்ந்து செல்கின்றனர். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக பெய்த மழையின் காரணமாக ஒரு ஏற்காட்டில் தொடர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. பகல் வேளைகளில் மேகமூட்டம் வந்து செல்வதாலும் சுற்றுலா பயணிகள் வெகுவாக ரசித்து செல்கின்றார்கள். அதனால் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையை ஏற்று தற்போது மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி அவர்கள் இந்த இந்த அதாவது கோடை விழாவினை முப்பதாம் தேதி வரை கூடுதலாக நடத்த நீட்டி நீட்டித்துள்ளார். குறிப்பாக மலர் கண்காட்சி மட்டும், அதாவது அண்ணா பூங்காவில் நடைபெற நடைபெறக்கூடிய அந்த மலர் கண்காட்சி மட்டும் மேலும் நான்கு நாட்கள் கூடுதலாக முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் நாளை முடிவடையக்கூடிய இந்த ஏற்காடு மலர் கண்காட்சி என்பது முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் ஏற்காட்டில் உள்ள அந்த கோடை விழா மிக சிறப்பாக கோலாகலமாக நடைபெற்று வருவதால் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தற்போது இந்த கோடை விழாவின் நாட்கள் என்பது நீட்டிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.